இந்த ஒரு தண்ணி மட்டும் ரெடி பண்ணி ஸ்ப்ரே பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கரப்பான்பூச்சி, பல்லி, எலி எல்லாம் உங்கள் வீட்டு பக்கம் வராது. அது என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் டே டு டே லைஃப்பில் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மழை காலத்தில் இந்த மாதிரி டோர்லாம் வந்து சம்டைம்ஸ் வந்து சரியாக வந்து சாத்தாது. இந்த மாதிரி அப்படியே சாத்தாமல் அப்படியே ஸ்டக்காகி உங்களுக்கு நின்றுரும். ஸோ நம்ம என்ன தான் ஃபுல்லாக சாத்துனா கூட அது சாத்தாமல் அப்பப்போ காற்றுல வந்து பார்த்திங்கன்னா அடிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கேண்டில் தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கேண்டிலை வந்து அந்த டோர் சாத்துற அந்த கேப் இருக்கும் இல்லையா, அந்த கேப்பில் இந்த மாதிரி நல்லா ஸ்க்ரப் பண்ணி தேய்ச்சி விட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி லாக் ஆகுற இடத்துல அந்த டோர் ஃபுல்லாக தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் நம்ம டோர் சாத்துறோம் இல்லையா, அதுலேயும் வந்து இந்த மாதிரி மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரு கோட்டிங் மாதிரி இந்த கேண்டிலை வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் டோர் சாத்துனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாத்திரும். எவ்வளோ கஷ்டமான டோராக இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி பாருங்கள். இதுக்காக நம்ம கார்பெண்டரெல்லாம் கூப்பிட்டு ரெடி பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி குக்கர் பேக் சைடில், அப்புறம் பேன், கடாய் பேக் சைட்லலாம் இந்த மாதிரி கறி பிடிச்சிட்ருக்கும். அதை நம்ம கேஸில் வைக்கும்போது இதனால நம்மளுக்கு கேஸ் செலவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாகும். ஏன்னா இது வந்து ஒரு கோட்டிங்காக ஒரு லேயராக ஃபார்மாக இருக்கும்போது அந்த நெருப்பு வந்து சூடாகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும்போது நம்மளுக்கு கேஸ் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப வந்து செலவாகும். இதை ஈஸியாக வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கு வந்து கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துருக்கேன். டிஷ்வாஷ் லிக்விட் நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த லிக்விடாக இருந்தாலும் சேர்த்துட்டு இந்த மாதிரி ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா நீங்கள் ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. ஸோ பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் நல்லா வந்து அந்த கரையெல்லாம் வந்து ரிமூவ் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. ஸோ நான் குக்கரோட பேக் சைடில் தான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த வெசல்ஸ்லேயும் இந்த மாதிரி கறி பிடிச்சிருந்துச்சுன்னா ஈஸியாக வந்து இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். நம்ம ரொம்ப ஸ்ட்ரெயின் பட்டு தான் க்ளீன் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஸோ பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு ரிமூவ் ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணி அதை க்ளீன் பண்ணும்போது ஈஸியாகவும் க்ளீன் பண்ணிடலாம். அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து இது மணி சேவிங் டிப்பாகவும் இருக்கும். ஏன்னா கேஸ் செலவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்மியாகும். ஸோ ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, இப்போ எந்த அளவுக்கு க்ளீனாக பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்கள். வேணும்னா நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணி விட்டுக்கலாம். எனக்கு இந்த அளவுக்கே போதும், நல்லா க்ளீனாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப்க்கு நான் இங்கே காட்டன் தான் எடுத்திருக்கேன். இந்த காட்டனை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக வந்து பிச்சு எடுத்துக்கோங்க. எத்தனை பால்ஸ் வேணுமோ அதில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கம்ஃபர்ட் இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி எந்த ஒரு ஃப்ரெஷ்னர் இருந்தாலும் பரவாயில்ல, அதை வந்து இதில் இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. ஸோ இதை கொண்டு போய் நம்ம எங்கே வைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மழை காலத்தில் நம்ம வீட்டுக்குள்ளேயே துணி காய போடுறனால ஒரு ஊச ஸ்மெல் வரும், கிச்சன்லேருந்து ட்ரைனேஜ் ஸ்மெல்லாம் வரும். அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த காட்டனை வந்து நீங்கள் கிச்சன் கவுண்டர் டாப்பில், கிச்சன் ஷெல்ஃபில் எங்கெல்லாம் உங்களுக்கு இந்த பேட் ஸ்மெல் வராமல் நல்ல ஸ்மெல் வரணும்னு நினைக்கிறீங்களோ அங்கெல்லாம் வச்சு விடலாம். அதே மாதிரி செப்பல் ஸ்டாண்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேட் ஸ்மெல் வரும். ஓப்பனாக இருக்கிற ஸ்டாண்டை விட க்ளோஸாக இருக்கிற ஸ்டாண்ட்லேருந்து வரும், அங்கேயும் நீங்கள் வச்சு விடலாம். அதே மாதிரி நம்ம வார்ட்ரோப்பில் துணியெலாம் மடக்கி வச்சுருப்போம் இல்லையா, அந்த கேப்லேயும் நீங்கள் வச்சு விடலாம். இந்த மாதிரி வைக்கும்போது உங்கள் வீட்டை சுற்றி நல்லா ஒரு வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி சோப் பாக்ஸ் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் யூஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த சோப் பாக்ஸையும் வச்சு விடும்போது உங்கள் வார்ட்ரோப் ஓப்பன் பண்ணும்போது நல்லா வாசனையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லேடிஸ்லாம் வந்து நிறைய வேலை செய்வோம். மெயினாக நம்ம பாத்திரம் வாஷ் பண்ணி பண்ணி கையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரஃப்பாக ஆடாக இருக்கும். நம்ம நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பார்லருக்குலாம் போய் மேனிக்யூர் பெடிக்யூர்லாம் பண்ண மாட்டோம். ஸோ வீட்லேயே வந்து நீங்கள் இந்த டிப்பை ட்ரை பண்ணி உங்கள் கையை வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாக வச்சுக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக உப்பை எடுத்துகிட்டு இந்த மாதிரி கையை சுற்றி நல்லா ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணும்போதே அதில் இருக்கக்கூடிய டெட் ஸ்கின்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரிமூவ் ஆயிரும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வார்ம் வாட்டர் வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து உங்கள் கையை வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி க்ளீனாக நீங்கள் வாஷ் பண்ணி விட்டிங்கன்னா உங்கள் கை வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக மாறிடும். ஸோ நம்ம கையில் வந்து ரொம்ப ஹார்டாக ரஃப்பாக இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் உங்களுக்கு போய் நல்லா கை வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்திருக்கேன். இதில் வந்து 2லேருந்து ஒரு 3 பூண்டு வந்து நல்லா நசுக்கி போட்டுக்கோங்க. இது கூடயே பூண்டோட தோல் இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த தண்ணி வந்து நல்லா பாயில் ஆகணும். நல்லா கொதித்து பாயில் ஆனதுக்கப்புறம் இதை வந்து நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் இதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். பூண்டுலாம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் கொதித்து நல்லா வந்து பாயில் ஆகிருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த டிப்பை கூட ட்ரை பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து நைட்டே வந்து ஒரு 2-3 பூண்டை வந்து நல்லா நசுக்கி தண்ணியில் போட்டு அதை ஊற வச்சுட்டு அதுக்கு அடுத்த நாள் காலையில் வந்து நீங்கள் எடுத்து கூட அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தண்ணியை வந்து ஃபில்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி அந்த பாட்டிலில் வந்து நான் லைசால் வந்து சேர்த்துருக்கேன். அதோட கிளிப் வந்து பார்த்திங்கன்னா டெலீட் ஆயிடுச்சு. ஸோ அந்த ஸ்ப்ரே பாட்டிலில் கொஞ்சமாக வந்து லைசால் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுருக்க இந்த தண்ணியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த ஒரு ஃப்ளோர் க்ளீனராக இருந்தாலும் நீங்கள் அதில் வந்து சேர்த்துக்கலாம். இல்லையா நீங்கள் கம்ஃபோர்ட் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஒரு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேஜிக் மாதிரி ஒர்க் ஆகும். இதை வந்து நீங்கள் உங்கள் கவுண்டர் டாப்பை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேருந்து வரக்கூடிய அந்த ஸ்ட்ராங்கான ஸ்மெல்லுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கக்கூடிய கரப்பாம்பூச்சி, பல்லி, எலி எதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வராது. பட் க்ராசரி ஐட்டம்ஸ் இருக்கிற இடத்துல மட்டும் ஷெல்ஃபில் மட்டும் அடித்து விடுங்க. அந்த நம்ம க்ராசரி ஐட்டம்ஸ் இருக்கிறது மேலே வந்து படாமல் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விடும்போது
உங்களுக்கு எந்த ஒரு கரப்பான்பூச்சி பல்லியும் வந்து பார்த்திங்கன்னா வராமல் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள்.
நைட் டைமில் ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு போகும்போது அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரப்பான்பூச்சிலாம் இறந்துருக்கும். அதே மாதிரி சிங்க்லேயும் வந்து அந்த ஹோல்ஸில் வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இதே மாதிரி செடியெலாம் நம்ம வளர்க்குறோன்னா அந்த இடத்துல வந்து கொசு பூச்சிலாம் கூட இருக்கும். ஸோ செடியில் படாத மாதிரி இந்த மாதிரி லைட்டாக கூட நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விடும்போது அந்த வாசனைக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பூச்சியும் வந்து வராமல் இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம எங்கேயாவது வெளியே கிளம்பும்போது இந்த மாதிரி பட்டு சாரீலாம் வந்து முன்னாடியே வந்து சாரீ வந்து அயன் பண்ணி வைப்போம். அப்படி இல்லைன்னா சாரீ ப்ரீ ப்ளீட்டிங் வந்து பார்த்திங்கன்னா பண்ணி வைப்போம். ஸோ நம்மளே வந்து பார்த்திங்கன்னா சாரீ ப்ரீ ப்ளீட்டிங் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வேணுன்றவங்க வந்து நான் கொடுத்துருக்க இந்த நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப கம்மியான விலையிலேயே பண்ணி கொடுக்குறோம். இந்த மாதிரி நம்ம டேரெக்டாக அயன் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த துணியோட ஷைனிங், அப்புறம் அந்த ஜரி இருக்கு இல்லையா, அதோட ஷைனிங் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்மியாகும். நம்ம எப்பவுமே வந்து அயன் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நெட் கவர் வந்து நம்மளுக்கு ஆன்லைன்லேயே வந்து விற்கிறாங்க. ஸோ இதோட லிங்க் வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நெட் கவர் போட்டுட்டு நீங்கள் சாரியை வந்து அயன் பண்ணும்போது உங்கள் சாரீ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சேஃபாக இருக்கும். அதோட ஷைனிங், அந்த ஜரியோட ஷைனிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்மியாகாமல் இருக்கும். அப்படி இல்லை உங்ககிட்ட இந்த மாதிரி நெட் கவர் இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நியூஸ் பேப்பர் இருந்தால் கூட போதும். அந்த நியூஸ் பேப்பரை நீங்கள் மேலே போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அயன் பண்ணும்போது கூட உங்கள் சாரீ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சேஃபாகவும் இருக்கும், அதோட ஷைனிங்கும் வந்து கம்மியாகாமல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் என்றைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப்லேருந்து ஏதாவது ஒரு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.